Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ Pregnant இருக்கும்போது நம்ம பண்ணக்கூடிய சில முக்கியமான தவறுகள் கருவில் இருக்கும் நம்மளுடைய குழந்தையை பாதிக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன, பட் அது வந்து பாதிக்கும் அப்படின்னு தெரியாமையே அந்த விஷயங்களை நம்ம பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன, அது ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து Pregnant இருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக Pregnant women எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவு பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனையும் பார்த்துட்டு நம்ம போகலாம். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய healthy and homemade organic millet and traditional rice வெரைட்டிஸில் நம்ம வந்து பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே கம்ப்ளீட்லி ஹோம் பேஸ்டு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா no preservative, no additives, no colouring agents எதுவுமே ஆட் பண்ணாமல் மில்லட்ஸ் அண்ட் ரைஸ் வெரைட்டிஸே நம்ம எப்படி வந்து ஒரு வேல்யூ ஆடட் பண்ணி அதே சமயத்தில் இன்ஸ்டண்ட்டாக சரியான முறையில் குக் பண்ணி நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கான ப்ராடக்ட் மெனுவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்களும் வந்து இது மாதிரி ஒரு ஹெல்தி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி Pregnant இருக்கும்போது நம்ம தெரியாமல் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் நம்ம குழந்தையை பாதிச்சிருங்க. அதில் ரொம்ப ஃபஸ்ட்டாக நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் வந்து ஹீல்ஸை வேர் பண்ணுறது. அதாவது ஹீல்ஸு சில பேர் வந்து Pregnant ஆகிறதுக்கு முன்னாடி ஹீல்ஸ் போட்டே வந்து பழக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. அதே மாதிரி புதுசாக ஹீல்ஸ் போட்டு பழக்கப்படுத்துகிறதும் இருக்குது. நிறைய பேர் புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இது எதுவுமே நீங்கள் வந்து ப்ரெக்னென்சியில் பண்ணக்கூடாது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாகவே இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாடியோட இந்த கிராவிட்டி வந்து, அதாவது புவியீர்ப்பு விசை வந்து எங்கே செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பெல்லி பட்டனில், அதாவது தொப்புளில் தான். பட் நீங்கள் Pregnant இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து ஷிஃப்ட் ஆயிரும். ஏன்னா நமக்கு வந்து வயிறு பெருசாகும், பெல்லி பட்டன் வந்து அந்த பொசிஷன் வந்து மாறும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து அந்த கிராவிட்டி சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் ஹீல்ஸ் போட்டிங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு வந்து neck pain, back pain, leg pain, தெரியாமல் ஸ்லிப் ஆகுறது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கர்ப்ப காலத்தில் ஹீல்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. அதுலேயும் ஹை ஹீல்ஸ் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மீல்ஸை வந்து ஸ்கிப் பண்ணுறது. சில பேர் வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுலேருந்தே ஒரே வாமிட்டிங், டயர்ட்னஸ், சாப்பிட பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அப் ஃபுட்டை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது.
பிடிக்குதோ பிடிக்கலையோ, அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, பிடிக்குதோ பிடிக்கலையோ பிள்ளைக்காக சாப்பிடு அப்படின்னு. ஸோ பிடிக்குதோ பிடிக்கலையோ, வாமிட்டிங் வருதோ இல்லையோ, கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து, இப்போ காலையில் ஒரு மீல், மத்தியானம் ஒரு மீல், நைட்டு ஒரு மீல்னு சாப்பிடாம காலையில் சாப்பிட வேண்டிய மீலையே பிரித்து ஒரு மூணு வேளையாக ஒரு ஒன் ஹவர் கேப்பில் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து சாப்பிட்றத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ தான் உங்கள் கருவில் இருக்கிற குழந்தைக்கு வந்து நியூட்ரிஷன் போகும். ஒருவேளை நீங்கள் அப்படி மீல்ஸை ஸ்கிப் பண்ணிங்கன்னா அந்த வேலைக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் உங்கள் குழந்தைக்கு போகாது. ஸோ அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எமோஷ்னலி ரொம்ப பிரேக் பிரேக் டவுன் ஆகுறது, ஸ்ட்ரெஸ் ஆகுறது. இது வந்து நீங்கள் தான் போய் சண்டை போடணும்னு இல்லை, மற்றவங்க யாராவது உங்ககிட்ட வம்பு பண்ணாலோ சண்டை போட்டாலோ இல்லை வீட்டில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள் சண்டைகளோ உங்களை வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆக்குது அப்படின்னாலும் உங்கள் கருவில் இருக்கிற குழந்தையை வந்து அது பாதிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அதுக்காக தான் அந்த காலத்தில் பெரியவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணுக்கிட்ட அன்பாக மட்டுமே இருப்பாங்க. கொஞ்சம் கூட அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஹார்ஷான வேர்ட்ஸ் பேசுகிறதோ இல்லை அவங்க மனசு புண்படும் படி நடந்துக்கிறதோ அது எதுவுமே வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. பிடிச்சதை செய்யணும், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும், அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அது எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் வந்து இதுதான். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடாத இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நேரம் நின்று வேலை பண்ணுறது. அது ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்தாலும் சரி, வீட்டு வேலைகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு கிச்சனில் வேலை பார்க்குறது, ரொம்ப நேரம் நின்று ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸை பார்க்குறது, ஆஃபீஸ் ஒர்க்ஸ் பார்க்குறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி பண்ணும்போது உங்களோட லோயர் பாடியில் பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப அதிகமாகிடும், அந்த ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். இதனால உங்களுக்கு வந்து மயக்கம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டிக், அப்புறமா கால் வீக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரலாம். அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து சாலிடாக ஒரு எயிட் ஹவர்ஸ் நல்ல ஸ்லீப்பாக இருக்கணும். அதுவும் டென் டு சிக்ஸு செவனாக இருக்கணும். மிட் நைட்டில் தூங்கி எட்டு மணி நேரம் தூங்கி எந்திரிக்கிறது கிடையாது. அதுவும் வந்து உங்கள் குழந்தைக்கு தேவையான ஹார்மோன்ஸ்லேருந்து உங்கள் குழந்தையோட வளர்ச்சிக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த ஸ்லீப்பிங் டைம் தான் கொடுக்கும். ஸோ அந்த டைமை நீங்கள் வந்து ஒரு நைட் ஷிஃப்ட் ஒர்க் பார்க்குறதுனாலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா லேட் நைட் தூங்குற வரைக்கும் ஒர்க் பார்க்குறதுனாலையோ, அது வரைக்கும் ஒரு இன்ஸ்டா ரீல்ஸு இல்லைனா வந்து மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த மாதிரி பண்ணுறதுனாலையோ நீங்கள் வந்து தள்ளி போடவே கூடாது. ஸோ லேட் நைட் ஸ்லீப் இல்லைனா நைட் ஷிஃப்ட் ஒர்க், சரியான தூக்கமின்மை, இது எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தையை பாதிக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம Rakshus Tipsஐ ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.